சோத்துக்கு வழி இல்லாமல் சின்ன பையனாக வந்து கே.ஏ. தங்கவேலு பங்களா முன்னால் படுத்து கிடந்தார். அங்கு கே.ஏ. தங்கவேலு வீட்டில் எடுபடியாக வேலை செய்தார் jayam ravi. கொஞ்சம் மார்க்கெட் சரிவு ஏற்பட்டது ஜெயம் ரவிக்கு. மாமியார் வீடு வசதியான வீடு என்பதால் வீட்டு மாப்பிள்ளையானார் jayam ravi. jayam ravi கல்பனா ஹவுஸ் மாளிகையிலேயே தங்கினார். கல்பனா யார் என்றால் செக்கச் செவேல் என்ற அழகு, வாலிப்பான உடல், 60 வயதை கடந்த போதிலும் தன்னுடைய உடலை மிக சீராக வைத்திருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 5-6 கட்டில்கள் உண்டு, எல்லாமே தேக்கு மரக்கட்டில்கள். அந்த பங்களாவிற்குள் இருந்த அந்த கட்டில் மெத்த அழகு சாதனங்களே கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி ரூபா போகும். எனக்கு 25 கோடி ரூபா சம்பளம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார் jayam ravi. அதுக்கு மாமியார் சொல்லியிருக்காங்க, இல்லை மருமகனே உங்கள் மார்க்கெட் அந்த அளவுக்கு இல்லையே, பிஸ்னஸ் விஷயத்தில் கராராக இருந்திருக்கிறாரு jayam ravi. மனைவி ஆர்த்திக்கும் ஜெயம் ரவிக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு. இது ஒரு காலகட்டத்தில் நாம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இப்போது ஆர்த்தியே தன்னுடைய விவகாரத்தை உறுதிப்படுத்தி விட்டார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வெள்ளத்தோல் காரிகளுக்கு ஆசைப்படும் tamil cinema ஹீரோக்கள். ஏவிஎம் நிறுவனம் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், முத்துராமன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட அத்தனை நடிகர்களும் ஏவிஎம்மில் நடித்து வெற்றி படங்களை வழங்கியிருக்கிறார்கள். ஏவிஎம் குமரன் ஒரு பேட்டியில் வேதனையோடு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள்லாம் அப்போ படம் எடுத்தோம். படம் எடுக்கும்போது முதல்ல கதை கேட்போம், இல்லை வெளி மாநிலத்திலிருந்து கதையை கேட்டு இந்த கதையை செலக்ட் பண்ணுவோம். அப்போது அப்பச்சி, நான், சரவணன் எல்லாம் சேர்ந்து உட்காந்து இந்த கதைக்கு இந்த ஹீரோ பாத்திரத்துக்கு யாரை போடலாம் அப்படின்னு அந்த கதைக்கு சிவாஜி கணேசனா, எஸ்.எஸ். ராஜனா, முத்துராமனா அப்படின்னு கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணி தேர்ந்தெடுத்து அவங்கள போடுவோம். அதே மாதிரி கதாநாயகிக்கு யார் அப்படின்னு செலக்ட் பண்ணி நாங்கள் தான் செலக்ட் பண்ணி போடுவோம். பார்த்து பார்த்து இசையமைப்பார் எம்.எஸ். விஸ்வநாதன். படம் வெற்றி பெற்றது. அதேமாதிரி திட்டமிட்ட செலவு, அதுக்கு மேலே ஒரு பைசா செலவாகாது. திட்டமிட்ட நாளில் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம். அந்த சமயத்தில் ஏவிஎம் நிறைய படங்களை தயாரித்தது. இப்போது நாங்கள் படமே எடுக்கிறது இல்லைங்க. No production at all. ஏன் தெரியுமா? அதுக்கு இதான் காரணம். என்னென்னா, ஹீரோவை தேர்ந்தெடுக்கணும். ஹீரோ தான் கதாநாயகியை தேர்ந்தெடுப்பார், நடிக்கிறவங்களை தேர்ந்தெடுப்பார், முக்கியமாக கதாநாயகிகளை தேர்ந்தெடுப்பார். அப்போ காசு போடுறவங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த ஹீரோஸுக்கு வெள்ளத்தோல் காரிகளை தான் பிடிக்குது. தமிழ்நாட்டில் மலையாளத்துலலாம் சும்மா சாதாரண புது நிறம், பிளாக்கு, கொஞ்சம் சிவப்பான பிள்ளைகள் கிடைப்பாளுங்க. ஆனால் இந்த வெள்ளத்தோல் காரிகளை தான் ஹீரோஸ் வந்து கதாநாயகியை போடணும்னு சொல்கிறாங்க. அப்போது மும்பையிலேருந்து கதாநாயகிகளை இறக்குமதி பண்ண வேண்டியிருக்கு. மும்பையிலேருந்து கதாநாயகிகளை இறக்குமதி பண்ணால் அவளுக்கு தமிழ் பேசவும் தெரியாது, தமிழும் புரியாது, அந்த கேரக்டரும் புரியாது. எப்படி பாவனைகளை வெளிப்படுத்தும்? பெ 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 எப்படி பாவனை வரும்? என்னதான் பின்னணி குரல் கொடுத்தாலும் அந்த பாவனை இருக்கணும்ல. அந்த பாவனை வெள்ளத்தோல் காரிய மும்பையிலேருந்து வந்தவளுக்கு கிடைக்காது. அதே மாதிரி நாங்கள் கொடுக்கறது தான் சம்பளம். அவங்க கேட்பாங்க, நாங்கள் கூட்டி குறைச்சி ஒரு இது பண்ணுவோம். இப்போ அப்படி இல்லை, கதாநாயக நடிகர்கள் கேட்குற சம்பளத்தை கண்டிப்பாக நாங்கள் கொடுத்தோம். அப்படின்னா கண்டிப்பாக திட்டமிட்டபடி ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்க முடியாது. எகிரிட்டே தான் இருக்கும் செலவு, அதுக்கு முடிவே இருக்காது. அப்புறம் படம் விற்பனையாகும்போது வெள்ளி விழா ஒன்றாலும் தயாரிப்பாளருக்கு லாபம் இல்லை. ஒரு பெரிய வெற்றி படம் ஜெமினி, அந்த படம் எங்களுக்கு தோல்வியை தந்துச்சு. தோல்வி தந்துன்னா சம்பளம் தரல, லாபமே கிடைக்கல, இதுதான் உண்மை. அதனால தான் இனிமேல் நாங்கள் படம் எடுக்கலைங்கிற முடிவுக்கு வந்தோம் என்பதை வருத்தத்துடன் சொன்னார் AVM Kumaran. ஒரு நடிகரின் சமயக்காரருக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் 2 லட்சம். அனுராக் காஷ்யப் வருத்தம். அனுராக் காஷ்யப் இப்போ சமீபத்தில் மகாராஜா படத்தில் வில்லன் நடித்தார், அவர் தான். அனுராக் காஷ்யப் நடிகர் மட்டுமல்ல, அவர் மிகச்சிறந்த இயக்குனர். அவர் சமீபத்தில் வருத்தப்பட்டு சொன்னார், ஏங்க நடிகர்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறோம், சரி ரைட்டு, ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, கொடுக்குறோம், தொலைஞ்சு போகுது. நடிகருக்கு சமையக்காரன் கூட வரான்ல, அவனுக்கு ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபா சம்பளம். நடிகர் என்ன பிரியாணி, சிக்கன் ஃப்ரைட் ரைஸு அது எல்லாம் சாப்பிட்றாரு, இத்தனோண்டு ஏதோ கொடுத்தது சாப்பிட்றாரு. அது விலையே ஒரு 400 ரூபா 500 ரூபா தான் இருக்கும். சம்பளம் 2 லட்சமா? நான் அசந்து போயிட்டேன். அந்த நடிகர்கிட்டே கேட்டேன், என்னங்க இது ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபா சம்பளம் சமயக்காரருக்குன்னா? Not only cook, அவர் என்னுடைய பாடி பில்ட் பண்ணுறவர், டயட் ஆலோசனை சொல்கிறாரு அப்படின்ட்டு சொல்கிறாரு. சினிமா எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியலங்க. நடிகர்களின் மேனேஜர்களுக்கும் Adjust செய்ய வேண்டும். நடிகை இஷா கோபிகர் வருத்தம். நடிகை இஷா கோபிகர் தமிழில் பல படங்களில் கதாநாயகி நடித்திருக்கிறார், இந்தியும் பல படங்களில் கதாநாயகி நடித்திருக்கிறார். இப்போது நடிப்பிலிருந்து ஓய்வு பெற்று வீட்டில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்தியில் எல்லா கதாநாயகர்களும் கதாநாயகியிடம் Adjust கேட்பார்கள். Adjust கேட்பது இல்லை என்றால் கதாநாயகியை தூக்கிவிட்டு வேறு கதாநாயகிகளை போட்டு விடுவார்கள்.
அது கூட பரவாயில்லை. ஆனால் இந்த நடிகர்களின் மேனேஜர்களுக்கும் நடிகை Adjust பண்ண வேண்டும். அப்படி ஒரு கேவலமான நிலைமை இந்தி சினிமாவில் இருந்தது என்று சொன்னார் இஷா கோபிகர். இளையராஜாவால் என்னுடைய மார்க்கெட் உயர்ந்தது, அவராலேயே என்னுடைய மார்க்கெட் இழந்தேன். பின்னணி பாடகி ஜானகி மனக்குமுறல். இளையராஜா அன்னக்கிளி படத்தின் மூலம் வந்தார். தன்னுடைய படங்களில் பல பாடல்களுடைய வாய்ப்பை எனக்கு கொடுத்தார். குறிப்பாக கமலஹாசன் ஸ்ரீதேவி நடித்த பாரதி ராஜா எழுதி இயக்கிய 16 வயதிலே படத்திலே எனக்கு நிறைய பாடல்கள் கொடுத்தார். இளையராஜாவால் என்னுடைய மார்க்கெட் உயர்ந்தது. அதை நான் என்றும் நன்றியோடு நினைவு கூறுவேன். ஆனால் ஏஆர் ரஹ்மான் வந்த பிறகு நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்ற பாடலை ஏஆர் ரஹ்மான் இசையில் பாடினேன். இதை கேள்விப்பட்ட இளையராஜா அதற்கப்புறம் என்னை கூப்பிடவே இல்லை. எனக்கு அப்போது மார்க்கெட் சரிந்தது. எந்த இளையராஜாவால் நான் மார்க்கெட் உயர்ந்தேனோ அதே இளையராஜாவால் என்னுடைய மார்க்கெட் சரிந்தது. இதுக்கு யாரை போய் குறை சொல்ல, நேரம் என்று சொன்னார் பின்னணி பாடகி ஜானகி. ஆபாச உடையின் விலை 70,000. நடிகை திஷா பசானி இப்போது மார்க்கெட் இல்லாமல் இருக்கிறார். மீண்டும் மார்க்கெட்டை வரவழைக்க வேண்டும் என்பதற்காகவே திஷா பசானி அடிக்கடி அங்கங்கள் வெளியே தெரியும்படியாக ஆபாச உடைகளை அணிந்து கொண்டு பிராக்கெட்டில் கேள்விக்குறி போட்டுருங்க, வலைதளங்களில் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார். பேருக்கு ஏதோ ஒரு சின்ன துணி போட்டிருப்பாங்க. அந்த இரண்டு கீழுறுப்பையும் மேலுறுப்பையும் மறைக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் கொஞ்சோண்டு போட்டிருப்பாங்க. சமீபத்தில் திஷா பத்தானி அப்படி ஒரு ஆபாச உடையின் விலை எவ்வளோ தெரியுமா? 70,000 ரூபாயாம். இல்லை தங்கத்திலேயா செஞ்சாங்க? புரியலையே. நான் நடித்த படத்திலேயே மோசமான படம் கஜினி. nayanthara வெப்பமான பேட்டி. சமீபத்தில் nayanthara பத்திரிகையாளரிடம் பேசும் பொழுது, நான் தவறாக ஒத்துக்கொண்ட படம் சூர்யா கதாநாயகி நடித்த கஜினி. அதில் நான் இரண்டாம் கதாநாயகி என்பது எனக்கு சொல்லவே இல்லை. படப்பிடிப்புக்கு போன பிறகுதான் தெரிந்தது. நான் அதில் மோசமாக சித்தரிக்கப்பட்டேன். ஆபாசமான உடைகள் அணியும்படி வற்புறுத்தினார்கள். நடிப்பதற்கு என்று வந்துவிட்டோம் என்று மௌனமாக டைரக்டர் சொன்னதை செய்தேன். அவர்கள் எனக்கு சொன்ன பாத்திரம் வேறு, கொடுத்த பாத்திரம் வேறு, காட்சிகள் எல்லாம் மாறியிருந்தன. நான் மிகவும் வருத்தப்பட்டேன். லாட்ஜுக்குள் குமுறி குமுறி அழுதேன். ஆனால் இதுக்காக யாரையும் புகார் சொல்ல நான் விரும்பவில்லை. அந்த நேரத்தில் நான் தெரியாமல் ஒத்துக்கொண்ட படத்தில் ஒன்று கஜினி. அதனால் நான் மோசமான அனுபவங்களை சந்தித்தேன் என்று சொல்லியிருக்கிறார் nayanthara. விஜய் முகத்தோற்றத்தில் legend saravanan. Legend saravanan கதாநாயகனாக நடித்து ஜேடி ஜெரி எழுதி இயக்கிய படம் லெஜண்ட். இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்திருந்தார். படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. காலை 4 மணிக்கெல்லாம் காசி தியேட்டரில் விசேஷ காட்சி போட்டார்கள். சரவணா ஸ்டோர்ஸில் உள்ள ஊழியர்களே வந்து பார்த்து மகிழ்ந்தார்கள். அந்த படம் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழிகளில் வெளியிடப்பட்டது. பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் ஒரு நல்ல பெயர் கிடைத்தது சரவணனுக்கு. என்ன ஒரே ஒரு குறை, முகபாவனையை காட்ட தவறிவிட்டார். ஜேடி ஜெரி அவரிடம் வேலை வாங்கவில்லை என்ற விமர்சனங்கள் வந்தன. இப்போது கருடன் படத்தினுடைய வெற்றி இயக்குனர் துரை செந்தில்குமார் அடுத்த படத்தை எழுதி இயக்குகிறார். அந்த படத்தில் legend saravanan கதாநாயகன் நடிக்கிறார். இந்த படத்துக்காக முகத்தோற்றத்தையே மாற்றி இருக்கிறார். அந்த முகத்தோற்றத்தை பார்த்தோம்னா விஜய் தோற்றம் மாதிரியே இருக்குது. சமீபத்தில் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார் legend saravanan. விஜய் முகத்தோற்றத்தில் கோபமான பார்வை, குளிர்ச்சியான பார்வை என்று 4 படங்களை வெளியிட்டிருக்கிறார். துரை செந்தில்குமார் மிகச்சிறந்த இயக்குனர். எனவே கண்டிப்பாக லெஜண்ட் சரவணனிடம் உள்ள திறமையை வெளி கொண்டு வருவார் அந்த படத்தில். இதுக்காக தினசரி நடிப்பு பயிற்சி மேற்கொண்டு வருகிறார் legend saravanan. துரை செந்தில்குமார் ஆலோசனைப்படி ஹோம்ஒர்க் செய்து கொண்டிருக்கிறார் நடிப்பில் legend saravanan. படப்பிடிப்பு அடுத்த மாதம் தொடங்குகிறது. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.